வணக்கம், நான் ஜெயலட்சுமி. இன்றைய தினம் செவ்வாய் தோஷம் போக்கும் வடபழனி ஆண்டவர் முருகன் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். சென்னையில் வசிக்கிற மக்களுக்கு வடபழனி ஆண்டவரை தெரியாமல் இருக்காது. கேட்ட வரம் கொடுக்கும் வரப்பிரசாதி வடபழனி ஆண்டவர். சினிமா பிரபலங்கள், அரசியல்வாதிகள் மட்டுமல்லாத மாத சம்பளம் வாங்கும் மக்களும் தினசரி கூலி வேலைக்கு செல்பவர்களும் கூட முருகனை நினைக்காமல் இருக்க மாட்டாங்க. வடபழனி ஆண்டவரை நினைத்தாலே நினைத்த காரியம் நிறைவேறும் என்கிற நம்பிக்கை எல்லோருக்குமே இருக்குது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக பக்தர்களால் போற்றப்படும் பழனிக்கு நிகராகவே நிறைய பேர் காவடி எடுத்து வந்து பால்குடம் எடுத்து வந்து இந்த வடபழனி ஆண்டவருக்கு நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். பழனிக்கு போக முடியாத எல்லோருமே பழனிக்கு இணையான தலமாக போற்றப்படும் வடபழனிக்கு வந்து தான் வடபழனி ஆண்டவரை வேண்டிக்கிட்டு அது நிறைவேறியுடன் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுகின்றனர். வடபழனி ஆண்டவரை வழிபட்டால் செல்வ வளம் சேருவதோடு வேலையில் இருப்பவர்களுக்கும் பிரமோசனம், தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சியும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள முருகப்பெருமானை வழிபட கல்யாண வரமும் பிள்ளை பாக்கியமும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. பழனிக்கு நிகரான இந்த தலத்தில் பக்தர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு முடி காணிக்கையும் செலுத்தினால் சகல கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது. இந்த கோயிலோட புராணத்தை பற்றி பார்த்தா, புராண வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, சாதுக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட தலம். இந்த தலத்தில் வந்து முருகப்பெருமான் பாதரட்சையோட அருள் பாலிக்கிறார். இங்கு முருகப்பெருமான் தாமரை பீடத்தின் மீது தனது வலது காலை முன்வைத்த திருக்கோலத்தில், அதாவது கூப்பிட்ட உடனே அவர் ஓடி வந்துடுவாராம் உதவிக்கு. அந்த மாதிரி தயாராக இருக்கிற மாதிரி அவரோட காட்சி இருக்குது. பக்தர்கள் வேண்டுகோளுக்கு உடனே ஓடி வந்து அருள் செய்வதற்காக தான் அப்படி ஒரு காலை எடுத்து வச்ச நிலையில் அவர் இருக்கார். இந்த கோயிலோட ராஜகோபுரம் எழுபத்தி ரெண்டு அடி உயரம் உள்ளது. இந்த கோபுரத்தில் கந்த புராண காட்சிகள் வந்து புதுசாக இப்போ கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் கந்த புராண காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. கோயிலோட கிழக்கு கோபுரம் நாற்பது அடி உயரம் இருக்குது. அப்புறம் நூற்றி எட்டு பரதநாட்டிய நடன அசைவுகளும் இதில் இருக்குது. இந்த கோயிலோட தல விருட்சமாக அத்திமரம் இருக்குது. இந்த கோயில் எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கிருந்து இந்த வடபழனி ஆண்டவர் இங்கே வந்தார், யாரால் இங்கே வந்தார் அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அண்ணாசாமி நாயக்கர், ரத்னசாமி செட்டியார், பாக்கியலிங்க தம்பிரான் அப்படின்னு மூன்று பேரோட ஜீவசமாதி இந்த கோயிலில் இருக்குது. யார் இவங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க தான் இந்த கோயில் வந்து இங்கே உருவாக காரணமாக இருந்திருக்காங்க. ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சாலி கிராமத்தில் அண்ணாசாமி நாயக்கரோட வீடு இருந்துச்சு. அவர் குழந்தையா இருக்கும்போதே முருக பக்தராக இருந்தார். அவரை படிக்க வைக்க பேரண்ட்ஸ் ரொம்ப ட்ரை பண்ணப்போ கூட அவர் படிக்கிறதுக்கு போகல. அவரோட நினைவு எல்லாமே முருகன் மேலே தான் இருந்துச்சு.
வயதாச்சு, பருவ வயசு வந்த உடனே அவருக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினச்சாங்க. சரி ஓகே, கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைங்களும் பிறந்தாங்க. திடீர்னு அவருக்கு தீராத வயிற்று வலி வந்துச்சு. அந்த வயிற்று வலியை போக்குறதுக்கு என்னென்னமோ மருந்து செஞ்சு கூட, மருந்து சாப்பிட்டு டாக்டர்கிட்ட போய் கூட அவரால் சரி பண்ண முடியல. ஒரு நாள் பழனியிலேருந்து ஒரு சாது வந்து அந்த வியாக்கபிரேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்காரு. சாலி கிராமத்தில் இருக்க கோயிலுக்கு வந்தப்போ அப்போ அண்ணாசாமி நாயக்கர் வந்து தன்னோட வயிற்று வலியை பற்றி அந்த சாதுட்ட சொல்லியிருக்காரு. அந்த சாது உடனே, நீ வந்து வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கிருத்திகை தோறும் திருப்போரூர் போய் அங்கே கந்தசாமியை வழிபட்டுட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருத்தணிக்கு ஏதாவது ஒரு முறை போய் ஒரு புதுமையான காணிக்கையை செலுத்திட்டு வரணும், அப்படி செஞ்சால் உன்னோட வயிற்று வலி போகும், பழனிக்கும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நாள்ல இருந்தே அன்னசாமி நாயக்கருக்கு முருகனோட பக் முருகன் மேலே இருந்த பக்தி வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. ஒவ்வொரு கிருத்திகைக்கும் தவறாமல் திருப்போரூர் போய் சாமி கும்பிட்டு வந்திருக்காரு. வயிற்று வலியோடவும் போய் சாமி கும்பிட்டு தீராத வலி தீரணும்னு வேண்டிட்டு வந்திருக்காரு. ஒரு தடவை திருப்போரூருக்கு நடந்து போகிறப்ப பெரிய மழை பெஞ்சு ஆற்றுல வெள்ளம் வந்துச்சு, எல்லாரும் திரும்பிட்டாங்க. ஆனால் அண்ணாசாமி நாயக்கர் மட்டுமே வெள்ளத்தை நீந்தி கடந்து திருப்போரூர் போய் சாமி கும்பிட்டு வந்திருக்காரு. சாது சொன்னது நினைவுக்கு வந்துச்சு. ஒரு தடவை திருத்தணிக்கும் போய் அங்கே என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப தன்னோட நாக்கை அறுத்து ஒரு இலையில வச்சு அதை பலிபீடத்துக்கிட்ட வச்சுட்டாரு. ரத்தம் போகுது, அப்படியே பொங்கி பொங்கி ரத்தம் போய் அவரே மயக்கமாகி விழுந்துட்டார். அப்புறம் அங்கே இருந்த பக்தர்கள்லாம் தண்ணி தெளித்து எழுப்பி உட்கார வச்சு அவருக்கு முதல் உதவியெல்லாம் கொடுத்து அவரை உட்கார வச்சுருக்காங்க. அப்படி இருந்தும் அவரோட வாய் வந்து முருகா முருகா முருகான்னு முணுமுணுத்துக்கிட்டே இருந்துச்சு. உடனே ஒரு பக்தர் வந்து அந்த படக்கடையில் அந்த முருகன் படத்தை வாங்கி கொடுத்துருக்காரு. அதை வந்து தன்னோட வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு வழிபட்டார். அது முதலே அவருக்கு பழனிக்கு போகணுன்ற ஒரு ஆசையும் இருந்துச்சு. அவர் வந்து அந்த வீட்டில் வந்து தன்னோட குறி மேடையாக மாற்றிட்டாரு. நிறைய பேர் வந்து குறி கேட்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் அவர் அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அருள்வாக்கு சொல்ல சொல்ல அவரோட புகழும் பரவிச்சு. அண்ணாசாமி நாயக்கர் வந்து ஒரு சித்தர் மாதிரியே மாறிட்டார் அங்கே. அப்புறம் பழனிக்கும் ஒரு தடவை போயிட்டு வந்தார். அந்த சாது சொன்ன ஞாபகம்னு பழனிக்கு போய் அங்கே ஒரு படத்தை வாங்கிட்டு வந்து அதையும் வச்சு வீட்டில் வழிபட ஆரம்பித்தார். அந்த படம் தான் இன்னும் அந்த வடபழனி முருகன் கோயிலில் அவரோட ஜீவசமாதி பக்கத்தில் வச்சு வழிபட்டுட்டு வர்றாங்க. இவரோட குறிமேடையில் வந்து ஒரு கீற்று கொட்டகையாக தான் முதல்ல இருந்துச்சு. அதுக்கு பிறகு நாளாக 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 அவருக்கு வந்து நிறைய பண வருமானம் வர ஆரம்பிச்சிச்சு. அவரோட சீடராக ரத்தனசாமி செட்டியார் வந்து வர ஆரம்பித்தார். இவருக்கு பணிவிடைகள் செஞ்சுட்டு இவரும் அந்த முருக பக்தராக இருந்து எல்லா வேலையும் செய்ய ஆரம்பித்தார். நாளடைவில் வயசான அன்னசாமி நாயக்கர் இறைவனடி போயிட்டார். அவரோட பணியை வந்து ரத்தனசாமி செட்டியார் தான் தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தார். இங்கே வடபழனி ஆண்டவர் கோயிலோட கட்டுற வேலையை ஆரம்பித்தாங்க. படிப்படியாக இது வந்து கோயில் டெவலப் ஆச்சு.
ரத்னசாமி செட்டியார் கூட பாக்கியலிங்க தம்பிரான் அப்படின்னு அவரும் ஒரு சீடராக சேர்ந்துக்கிட்டு இந்த கோயிலுக்கு நிறைய பணிவிடைகள் செஞ்சார். இந்த மூன்று சாதுக்கள் சேர்ந்து அமைச்ச இந்த ஆலயம்தான் பழனிக்கு நிகராக வடபழனியாக போற்றப்படுகிறது. இந்த கோயில் உருவாக காரணமாக இருந்த இந்த மூன்று சாதுக்களோட ஜீவசமாதிகளும் இந்த கோயிலுக்குள்ளேயே இருக்குது. இன்றைக்கும் அந்த குறிமேடையில் அமர்ந்து தென்கிழக்கு மூலையில் நம்ம அதை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து தியானம் பண்ணோம்னா நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. கோயிலுக்குள்ளே சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, நாகசுப்பிரமணியர் அப்படின்னு தனித்தனி சன்னதியில் இருக்காங்க. வடபழனி ஆண்டவரோட கோயிலுக்கு வந்து செவ்வாய் பகவானுக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. செவ்வாய் தோஷம், செவ்வாய் செவ்வாய் பகவானால் சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை அரளிப்பூ மாலை வாங்கி கொடுத்து வேண்டிக்கலாம். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க செவ்வாய் பகவானை வேண்டிக்கிட்டு வேறு வேண்டுதல் வச்சுட்டு போகலாம். தனி சன்னதியில் மீனாட்சி அம்மன் அருள் பாலிக்கிறாங்க. மதுரை மீனாட்சிக்கு நிகராக இங்குள்ள மீனாட்சி அம்மனும் வரப்பிரசாதி. சண்முகர் இருக்காங்க, ஆறுமுக கடவுள். அப்புறம் ஆஞ்சநேயர் இந்த கோயிலில் இருக்கிறது சிறப்பம்சம். இந்த ஆஞ்சநேயர் வந்து சரியான வரப்பிரசாதி, இவரை வேண்டிட்டு போகலாம். வடபழனி கோயிலில் வந்து வைகாசி விசாக திருவிழா பதினோரு நாள் உற்சவமாக கொண்டாடுறாங்க. அப்புறம் ஆடி கிருத்திகை, ஒவ்வொரு கிருத்திகை நாளும் இங்கே சிறப்பாக கடைபிடிக்கப்படுகிறது. அப்புறம் ஐப்பசி மாதம் ஆறு நாள் கந்த சஷ்டி விழா, அப்புறம் தைப்பூச திருவிழா அப்படின்னு எல்லா திருவிழாக்களும் இந்த வடபழனி ஆண்டவர் கோயிலில் சிறப்பாக நடக்குது. வடபழனி ஆண்டவர் வந்து வேண்டிக்குங்க, வேண்டிய வரம் கிடைக்கும். வணக்கம்.